விடுதலை புலிகள் அமைப்பை மீள உருவாக்கம் செய்கின்ற ஒரு முயற்சி திரைமறைவில் இடம்பெறுவதாக இலங்கை அரசாங்கத்துக்கு இந்திய புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை செய்திருப்பதாக ஊடகம் ஒன்றில் செய்தி வெளிவந்துள்ளது. அந்த செய்தியில வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற ஒரு சில முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் பெருந்தொகை பணத்தை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் இந்த செய்தியில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே அந்த ஒரு செய்தியில என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். IANS என்றது ஒரு பிரபலமான ஒரு ஊடகம், ஒரு இந்திய ஊடகம், டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம், ஆங்கிலம் ஹிந்தி என்று சொல்லி பல்வேறு மொழிகளில் இயங்கக்கூடிய ஒரு ஊடகம். இந்த ஊடகத்தில் இப்போ 2 நாளைக்கு முதல் 6ஆம் தேதி ஒரு கட்டுரை ஒன்று வந்திருந்தது. அப்போ அந்த கட்டுரையை படித்து போட்டு அதை நான் உங்களுக்கு சொல்லலாமா விடலாமாண்டி போட்டு பேசாமல் விட்டுட்டேன். இந்த மாதிரி கட்டுரைகள் அடிக்கடி வாரதுன்றபடியால் அந்த கட்டுரையை எழுதினது ஒரு பிரபலமான புலனாய்வு ஊடகவியலாளர், ஒரு பாதுகாப்பு செய்தியாளர் என்று சொல்லலாம், விக்கி நஞ்சப்பா என்று சொல்லப்படுற ஒரு ஆள் தான் அந்த கட்டுரையை எழுந்தவர். அந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவார சிங்கள ஊடகங்கள்ல போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்தி இப்பொழுது சிங்கள மக்கள் மத்தியில பரவ ஆரம்பிச்சிருக்குது. எனவே அந்த செய்தியில அந்த கட்டுரையில என்னதான் சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி பார்ப்போம். அதாவது தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லி ஒரு ஆள், அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தாதான்னு சொல்லுவோம் தானே, அப்படிப்பட்ட ஒரு தாதா. இப்போ இலங்கையில பாதாள உலக குழுக்கள் என்று சொல்லுவோம், அதையே இந்தியாவில் சொல்றது நிழல் உலக தாதா என்று சொல்லி, அல்லது போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்றது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லி இப்போ நீங்க படத்துல பார்க்குற இவர் தான். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் அங்க வட இந்தியால மும்பாயை தளமாக கொண்டு வட இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவரால் நடத்தப்படுற அந்த அமைப்பினுடைய பேர் டி கேங் என்று சொல்றது, அல்லது டி சிண்டிகேட் என்று சொல்லி சொல்றது. டி என்றது தாவூத்ன்றதை குறிக்கும். இவர்களுடைய பிரதானமான வேலை போதைப்பொருள் உற்பத்தி செய்கிறது, போதைப்பொருள் கடத்துறது, போதைப்பொருளை நாடு முழுக்க விற்கிறது, அதுதான் இவர்களுடைய வேலை. மற்றது வெளிநாடுகளினுடைய பல நாடுகளினுடைய குழுக்களோட இவர்களுக்கு தொடர்புகள் இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது சர்வதேச தொடர்பு நிறைந்த ஒரு அமைப்பு தான் இந்த தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுற அமைப்பு. அவர்களுக்கு சொந்தமாக ஏராளமான போதைப் பொருட்களை உற்பத்தி செய்கின்ற ஃபேக்டரிஸ் இருக்குத்தானே, தொழிற்சாலைகள், இதெல்லாமே அவர்கள்ட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ கொஞ்ச காலமாக அந்த அமைப்புக்கு எதிராக வட இந்தியாவில் மிக தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட அந்த அமைப்பு வட இந்தியாவில் செயல்பட முடியாத அளவுக்கு ஒடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. எல்லாமே இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப வட இந்தியாவில் தங்களுடைய செயல்பாட்டை இழந்த இந்த தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுற அமைப்பு அடுத்ததாக ஒரு முடிவெடுக்கணும் என்னென்னு சொன்னால், நாங்கள் தென்னிந்தியா நோக்கி போவோம், தென்னிந்தியாவில் வந்து எங்களுடைய போதை பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுவோம்னு சொல்லி தென்னிந்தியா நோக்கி போயினோம். தென்னிந்தியா மற்றும் அருகில் இருக்கக்கூடிய இலங்கை, இந்த ரெண்டு இடங்களையும் டார்கெட் வச்சு இந்த தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுற அமைப்பு வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை வந்து விஸ்தரிக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து பொருத்தமான ஆட்கள் இங்கே வேணும், சப்போர்ட் பண்ணக்கூடிய பொருத்தமான ஆட்கள் வேணும். தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டிலையும் வேணும், இலங்கையிலையும் வேணும் என்றதுக்காக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முன்னாள் உறுப்பினர்கள் சிலரை தங்களோட சேர்த்து தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்துகிறார்கள். அதாவது விடுதலை புலிகளினுடைய முன்னாள் உறுப்பினர்களுக்கும் இந்த தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுற இந்த அமைப்புக்கும் இடையில வந்து ஒரு இணக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி இதை கண்டுபிடிச்சிக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பாகிய NIA அதிகாரிகள் வந்து அவர்கள் வந்து தொலைபேசி உரையாடல்களை வந்து ஒட்டு கேட்டதிலையும் வேற பல நடவடிக்கைகள் மூலமாகவும் இதனை அறிந்து கொண்டிருப்பதாக இந்த குறிப்பிட்ட ஊடகம் IANS வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த ரெண்டு அமைப்பும் வந்து ஒன்று சேர்ந்து செயல்படணும், அவர்களுக்குரிய தேவைகள் என்ன என்பது சம்பந்தமாகவும் இந்த NIA அமைப்பு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து தாவூத் இப்ராஹிம் அமைப்பிட்ட வந்து ஏராளமான தாராளமான பணம் இருக்குது, அவர்கள்ட்ட வந்து நிறைய காசு இருக்குது. ரெண்டாவது வந்து வளங்கள் இருக்குது, தேவையான வளங்கள் எல்லாம் அவர்கள்ட்ட இருக்குது. அதே போல முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள்ட்ட வந்து போதிய அளவு அனுபவம் இருக்குது, அதே போல நிபுணத்துவம் இருக்குது. என்ன நிபுணத்துவம்னு சொன்னா, இப்ப பாக்கு நீரிணை இருக்குதானே, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பாக்கு நீரிணை மற்றும் அதனை சூழ இருக்கிற கடல், இந்த கடல் சார்ந்த ஆழமான அறிவு முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்களிடம் இருக்கு என்று சொல்லியும், எந்தெந்த கடல் பாதைகளால் போனா இலங்கை கடற்படைக்கும் இந்திய கடற்படைக்கும் தெரியாமல் போதைப் பொருட்களை கடத்தலாம், எந்தெந்த ரூட்டால போகலாம், ஆக்களை கடத்தலாம் என்று சொல்லி சகல விவரங்களும் வந்து முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்களுக்கு தெரியும். அதில் வந்து அவர்கள் கைதேர்ந்தவர்கள் என்று சொல்லி இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுடைய இந்த அனுபவமும் நிபுணத்துவம் வந்து தாவூத் இப்ராஹிம் அமைப்புக்கு வந்து தேவைப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ரெண்டு அமைப்பும் வந்து சேர்ந்து செயல்படுது என்று சொல்லி, சேர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்லி NIA அதிகாரிகள் கண்டுபிடித்திருப்பதாக இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பாகிய NIA இலங்கை புலனாய்வு அமைப்புகளுக்கு வந்து எச்சரிக்கை செய்திருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் NIA அதிகாரிகளும் ஏனைய புலனாய்வு அமைப்புகளும் சேர்ந்து தமிழ்நாடு, கேரளா மற்றது லட்சத்தீவு இருக்கு தானே, கேரளாவினுடைய மற்ற பக்கம் இருக்கக்கூடிய குட்டி குட்டி தீவுகள் லட்சத்தீவு, அந்தந்த பகுதிகள் எல்லாத்திலையும் வந்து இப்ப தீவிரமான கண்காணிப்புகளை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இலங்கை அரசாங்கத்துக்கும் எச்சரிக்கை விடுத்து யாழ்ப்பாணம் மற்றும் அதனை சுற்றி இருக்கிற பகுதிகளில் வந்து கடுமையான கண்காணிப்பை மேற்கொள்ளும்படி இந்திய புலனாய்வு அதிகாரிகள் தகவல் அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முதல் நடைபெற்ற ஒரு சம்பவம் வந்து இந்த கட்டுரையில வந்து நினைவூட்டப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, இலங்கையில இருந்து ஒரு படகொண்டு இந்தியாவினுடைய வடபகுதி நோக்கி போய்கொண்டு இருக்குது. அந்த படகு வந்து லக்ஷத்தீவுல வச்சு கைப்பற்றப்படுது. பிடிச்சு செக் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து போதைப் பொருட்களும் இருந்திருக்குது, அதே நேரம் ஆயுதங்களும் இருந்திருக்குது. அந்த படகை ஓட்டி கொண்டு வந்த 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இருந்தாலும் முன்னாள் விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களுடைய பேர் வந்து, ஒருவருடைய பேர் வந்து சுரேஷ் ராஜ், மற்றவருடைய பேர் வந்து சவுந்தரராஜன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த 2 பேரும் அந்த படகோட கைது செய்யப்பட்டிருந்தார்கள் 3 வருடங்களுக்கு முதல் லக்ஷத்தீவில் வச்சு என்று சொல்லி இந்த கட்டுரையில வந்து போடப்பட்டிருக்கிறது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்தியாவினுடைய தேசிய புலனாய்வு அமைப்பாகிய NIA அதிகாரிகள் வந்து கண்டுபிடித்திருப்பதாக சொல்லப்படுது. அதன் என்று சொன்னா புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான வங்கிகள்ல இருந்து பெருந்தொகை காசை வந்து வித்ரோ பண்ணியிருக்கிறோம், மீள பெற்றுக் கொண்டிருப்பதாக தங்களுக்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருப்பதாக NIA அதிகாரிகள் சொல்லியுள்ளார்கள் என்று சொல்லி இந்த கட்டுரையில வந்து போடப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்வதற்கான முயற்சி நடக்கிறதா, ஆயுதங்களை கொள்வனவு செய்வதற்கான முயற்சிகள் நடக்கிறதா போன்ற கோணங்களில் இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதே வேளையில் NIA சேர்ந்த ஒரு முக்கியமான அதிகாரி சொன்ன இன்னும் ஒரு கருத்து வந்து இந்த கட்டுரையில போடப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்வது அவ்வளவு இலகுவான காரியம் இல்லை, அது நடைமுறை சாத்தியமும் இல்லை. இருந்த போதிலும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சிலர் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடும். எனவே அந்த முயற்சிகளை வந்து முறியடிக்கும் விதமாக நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்லி குறிப்பிட்ட அந்த அதிகாரி சொன்னார் என்று சொல்லி இந்த கட்டுரையில் ஒரு வசனம் போடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு செய்தி வரையக்குள்ள அதை நாங்கள் பகிராமலும் இருக்க முடியாது என்று சொன்னால் அதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும், என்ன நடக்குது என்று சொல்லி தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி வடபகுதியில் ஏராளமானவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களுடைய படகுகள் கைப்பற்றப்படுது, பெருமளவிலான கேரளா கஞ்சாக்கள் வந்து மீட்கப்படுது. ஒவ்வொரு நாளும் தானே செய்தி வருது, கேரளா கஞ்சா மீட்பு மீட்பு இத்தனை கிலோன்னு சொல்லி. இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் 900 கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் வந்து இந்த கேரளா கஞ்சா வந்து எரிக்கப்பட்டது. அப்போ இந்த போதைப் பொருள் கடத்தல், இந்த கஞ்சா கடத்தல ஈடுபடுற ஆட்களுக்கு வந்து அந்த கஞ்சா எங்கேருந்து வருதுன்னு தெரியுமோ தெரியாது. நான் நினைக்கிறேன் இந்த கஞ்சாவை வந்து கடத்தி கொண்டு வந்தா அல்லது ஒரு படகை எடுத்துக்கொண்டு போயிட்டு அங்கே நடுக்கடலில் நிற்கிற ஒரு படகுல இருந்து கஞ்சாவை ஏற்றி கொண்டு வந்து இங்கே இறக்கினா இவ்வளவு காசுன்னு சொல்லி டீல் பேசுறதாக்கும். அப்போ இவையெல்லாம் படகு எடுத்துக்கொண்டு போகிறதாக்கும். போயிட்டு அங்கேருந்து ஏற்றி கொண்டு இங்கே வாரது. பிடிபடுறாக்கள் பிடிபட வேண்டியதான், பிடிபடாதாக்கள் பிடிபடாமல் தப்பி கொண்டு வந்து பிஸ்னஸில் ஈடுபட வேண்டியதான். இந்த மாதிரி திடீர் திடீரென்று பணக்காரராக வந்தால் நிறைய பேர் வந்து அடையாளம் காணப்பட்டு அதில் வந்து ஒரு 11 பேருக்கு எதிராக இப்போ வழக்குகள் போய் கொண்டிருக்குது. அதே நேரம் இன்னும் நிறைய திடீர் பணக்காரர்கள் இந்த மாதிரி கஞ்சா கடத்தினாக்கள், போதைப்பொருள் கடத்தி பணக்காரராக வந்தாக்கள் சொல்லி இன்னும் நிறைய பேர் இருக்கணும். அப்போ இந்த கடத்தலில் ஈடுபடுறாக்களுக்கு உண்மையிலேயே தெரியுமோ தெரியாது இந்த கஞ்சாக்கள் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லி. இப்போ இவர் போயிட்டு குறிப்பிட்ட ஒரு ஆள்கிட்ட போய் வேண்டிக் கொண்டு வருவார், அப்படித்தானே வேண்டிக் கொண்டு வருவார். அந்த குறிப்பிட்ட ஆள் வந்து இன்னும் ஒரு ஆள்கிட்ட இருந்து வேண்டி இருப்பார்.
அப்ப அந்த மூன்றாவது ஆள் இருக்காரு தானே, அவரை வந்து இவருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப யாழ்ப்பாணத்திலேருந்து படகை தூக்கி கொண்டு போற ஆளுக்கு அந்த மூன்றாவது ஆளை தெரிஞ்சிருக்காது. அந்த மூன்றாவது ஆளுக்கு மேல இன்னும் ஒரு பெரிய ஆள் இருப்பார். அப்படியே இது ஒரு லிங்கா, ஒரு செயின் மாதிரி போய்க்கொண்டே இருக்கும் என்று வைங்கவன். ஏன்னு சொன்னா ஒரு ஆளை ஒரு ஆள் வந்து அறிமுகப்படுத்த விரும்ப மாட்டினோம், ஒரு ஆளை ஒரு ஆள் வந்து காட்டி கொடுக்கவும் விரும்ப மாட்டோம். ஏன்னு சொன்னா பாதுகாப்பு பிரச்சனைக்காக. அப்ப அதனுடைய அந்த கடைசி எண்டு வந்து ஒருவேளை தாவூத் இப்ராஹிமா கூட இருக்கலாம், அல்லது வேறொரு போதைப்பொருள் கடத்தல் மாஃபியா தலைவனாக கூட இருக்கலாம், எவராக வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா இங்க யாழ்ப்பாணத்திலிருந்து படகை கொண்டு போயிட்டு கடத்தி கொண்டு வர இந்த ஆட்களுக்கு வந்து அடிப்படை அறிவும் இல்லை, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு செயல்ல ஈடுபடுறதால ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு எவ்வளவு கெட்ட பேர் வரும்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவைக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த காசு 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 தான். காசு காசப்பட்டு இந்த மாதிரியான வேலைகளை பார்க்கறதன் மூலம் இது வந்து எங்க முடியுதுன்னு பாருங்க. கடைசியா சுத்தி வளைச்சு எங்க வந்து நிக்குதுன்னு பாருங்க. எனவே இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லி தெரியல, பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன நினைக்கிறீர்கள் என்பது சம்பந்தமாக கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.